தமிழக அமைச்சரவையில் திருவிடைமருதூர் தனித்தொகுதி எம்எல்ஏ கோவி செழியன் இணைந்துள்ளார். ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்திற்கு இரண்டாவது அமைச்சர் கிடைத்துள்ளதால் மாவட்ட மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். எளிமையான குடும்பத்தை சேர்ந்தவர், படித்தவர், பண்பாளர், பேச்சாளர் என கோவி செழியனுக்கு பல முகங்கள் உண்டு. கோவி செழியன் ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என மூன்று முறை தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் தனித்தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். அனைத்து மக்களின் அன்பை பெற்றவர். கோவி செழியனின் நிஜ பெயர் நெடுஞ்செழியன். திமுகவில் இருந்த நாவலர் நெடுஞ்செழியன் எம்ஜிஆருடன் சென்ற பிறகு திமுகவை அழிப்பதுதான் என் முதல் வேலை என்றாராம். பாரம்பரியமான திமுக குடும்பத்தைச் சேர்ந்தவர் கோவி செழியன். திமுகவுக்கு எதிராக இருக்கும் நாவலர் நெடுஞ்செழியன் பெயர் தன் பெயராக இருக்கக்கூடாது என கருதி பின்னாளில் முறைப்படி செழியன் என மாற்றிக்கொண்டதாக கூறப்படுகிறது. அவருக்கு தற்போது உயர்கல்வித்துறை பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. திமுக ஆட்சியில் ஆதி திராவிட சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் உயர்கல்வித்துறைக்கு அமைச்சராவது இதுவே முதல் முறையாகும். இன்னும் சொல்லப்போனால் ஐம்பத்தேழு வருட திராவிட இயக்கங்களின் ஆட்சியில் முதல் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர் கல்வி அமைச்சராக பொறுப்பில் அமர்த்தப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருக்கு உமாதேவி என்ற மனைவியும் அபிநயா என்ற மகளும் சபரி செல்வன் என்ற மகனும் உள்ளனர். கும்பகோணம் அரசினர் ஆடவர் கல்லூரியில் இளங்கலையும் சென்னை அம்பேத்கர் சட்டக்கல்லூரியில் இளங்கலை சட்டமும் படித்தார். பின்னர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் முதுகலை தமிழ், சமூகவியல் ஆகியவற்றை முடித்தார். சென்னை பல்கலைக்கழகத்தில் திமுக தலைவர் கலைஞர் மு கருணாநிதியின் பேச்சு குறித்து ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெற்றுள்ளார். Makkal Nayagam channel தகவல்களை முழுமையாக வழங்கி வருகிறது. தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.